இன்றைக்கி எங்கே நாங்கள் போயிட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா? பொதுவாக சொல்லுவாங்கங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு செரிகல்ச்சர் பற்றி கொஞ்சம் விஷயம் தாங்க தெரியும். பட் தெரியாதது தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையாவே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்திய பட்டு வாரியமும் தமிழக பட்டு வளர்ச்சித்துறையும் இணைந்து நடத்தின விவசாயிகள் விழிப்புணர்வு கூட்டத்துக்கு தாங்க போயிருந்தோம். அதாவது ஃபார்மர்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராமுங்க. ஸோ இங்கே போய் எனக்கு தெரியாத நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். பொதுவாக நம்மள மாதிரி விவசாயிகள், அதுலேயும் மெயினாக பட்டுப்புழு வளர்க்குறவங்க இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்க்கெல்லாம் நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தெரியாத நிறையா விஷயம் கேதர் பண்ண முடியுதுங்க. ஸோ இங்கே போய் எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுங்க. அதே மாதிரி பால் புழு எதனால வருது, குடோன் நம்ம எந்த மாதிரியெல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும், இலையெல்லாம் நம்ம எந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே நான் நோட் பண்ணிட்டு வந்திருக்கேங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. நம்மள மாதிரி செரிகல்ச்சர் பண்ணுறவங்க இந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக அட்டன் பண்ணுறது நம்மளுக்கு நல்லதுங்க. அதுலேயும் புதுசாக செரிகல்ச்சர் ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணுறதுல உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் கிளியர் ஆகும். அதே மாதிரி இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதை விட நம்ம அவங்க சொல்கிற ப்ரொசீஜர் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து கரெக்டான ஈல்டு எடுத்துடலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.